திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவிலில் ஆடி வெள்ளி பௌர்ணமி வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல்லில் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு அபிராமி அம்மன் உடனமர் காளகத்தீஸ்வரர், அருள்மிகு ஞானாம்பிகை உடனமர் பத்மகிரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பௌர்ணமி, ஆடி வெள்ளி மற்றும் வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி பூஜை செய்து வழிபட்டனர். மேலும் கோவில் முழுவதும் பல வகை பழங்களால் தோரணங்கள் அமைத்து அபிராமி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது. மேலும் விளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு விளக்கு, வளையல், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு உள்ளிட்ட பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அத்துடன் பௌர்ணமியும் வரலட்சுமி நோன்பும் ஒரே நாளில் வந்ததை அடுத்து கோவிலில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வேலுச்சாமி, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் வீரகுமார், சண்முகம், மலைச்சாமி, நிர்மலா உள்ளிட்ட அறங்காவலர்கள் குழுவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் பொதுமக்கள் வருகையை முன்னிட்டு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் சுகாதார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்டவற்றை கோவில் செயல் அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.